ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr K. Ram. பதினான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆவணி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமையாகிய இன்றைய திதி ஏகாதசி. மாலை ஐந்து மணி ஐந்து நிமிடங்களுக்கு பின்பு துவாதசி. நட்சத்திரம் உத்திராடம். மாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிடங்களுக்கு பின்பு திருவோணம். நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை, மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரை. குளிகை காலம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் மிருக சீரிஷம், திருவாதிரை. ஏகாதசி திதியாகவும் திருவோணம் நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய இன்றைய நாளில் சோர்ந்து போன மனுஷாளுக்கு கூட வாழ்ந்து காட்டக்கூடிய வகையான சந்தர்ப்பம் தொகையாகவே அமையும். இந்த சந்தர்ப்பங்களை வந்து பயன்படுத்துறதுக்கு நீங்கள் நாள் நட்சத்திரம் பார்க்காம எந்த நேரமும் முயற்சி அல்லது உழைப்பு இருந்தது அப்படின்னா இந்த உலகத்தில் ஜகத்தில் நல்ல மாதிரியான பிழைப்பு அப்படிங்கிறது நன்மையை கொடுக்கும். வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் ஐந்து, விதி எண் நான்கு. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு மேன்மைகள் பெருகக்கூடிய நாள். அதாவது திருமண வயசில் உள்ளவர்களுக்கு திருமணம் உறுதியாகும். திருமணமாகி நீண்ட காலங்களாக புத்திர பேறு இல்லாத பாக்கியவதிகளுக்கு விஞ்ஞான சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முயற்சி எடுத்தால் கூட மெஞ்ஞான அறிகுறியால் மெஞ்ஞான மெஞ்ஞான சம்பந்தப்பட்ட விஷயங்களினுடைய அனுகூலத்தால் புத்திர பேறு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நிறைகுடம் எப்போதும் தழும்பாது, நீதி ஒருபோதும் மாறாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சேர்ந்தவங்க நல்ல தங்காள் நமஸ்காரம் செய்வது நல்லது.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு நல் வாய்ப்புகள் பெருகக்கூடிய நாள். அதாவது நல்ல நல்ல வாய்ப்புகளை மெல்ல மெல்ல சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். ஓவியம் சார்ந்த துறையில் உள்ளவங்க நல்ல காவியம் படைக்கக்கூடிய சூழல் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆரோக்கியமான எண்ணங்களையும் ஆன்மீகமான சிந்தனைகளையும் வளர்த்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க புட்லூர் அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு பெரிய வெற்றி கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது இனிய நட்புகள் மூலமாக பெரிய வெற்றிகளை சந்திக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமைது. தனஸ்தானாதிபதி சந்திர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால தன பண வருமானங்கள் பெருகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பெற்ற பிள்ளையே கைவிட்டாலும் கற்ற கல்வி கை கொடுக்கும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க திருமேனிநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது கடந்த காலங்களில் கவர்மெண்ட் உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணியிருப்பீங்க இல்லையா, வெறுமனே ஆசை அப்படிங்கிறதுக்கு மேலே முயற்சி அப்படிங்கிற விஷயத்தை கையில் எடுத்தவர்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாகும். அரசாங்க உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு அனுகூலங்களும் ஆதாயங்களும் அதிகமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உழைப்பு மட்டுமே உடற்பயிற்சியை விட உன்னதமானது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சேர்ந்தவங்க உஜ்ஜயினி காளியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு உடல் உபாதைகள் விலகக்கூடிய நாள். ஜென்ம ராசிக்கு சுகஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால நீண்ட நாள் மருத்துவ தொல்லையிலிருந்து நிவர்த்திகள் கிடைக்கும். அதே மாதிரி மருத்துவத்துறையில் உள்ளவங்க மகத்தான சாதனைகளை நிகழ்த்த முடியும். தட்டச்சு சம்மந்தப்பட்டது, பிரிண்டிங் சம்மந்தப்பட்டது, ஜெராக்ஸ் சம்மந்தப்பட்ட சின்ன சின்ன வியாபாரத்துறையில் உள்ளவர்களுக்கு ஓரளவு லாபங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அறுபது வயதாக இருந்தாலும் இருபது வயதாக இருந்தாலும் வருவதை எதிர்கொள்ள தயாராவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க புஷ்பவனேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு நன்மைகள் பெருகக்கூடிய நல்ல நாள். பொதுவாகவே கன்னி ராசியை சேர்ந்தவங்க எண்ணி பார்க்க முடியாத ஏற்றங்களை சந்திக்கக்கூடிய யதார்த்தமான சூழல் இன்றைய நாளில் ஆரம்பமாகும். ஏழாம் இடத்ததிபதி சாதகமாக இருக்கிறதுனால எடுத்த காரியத்தில் தொடுத்த வெற்றிகளை சந்திக்க முடியும். விளையாட்டுத் துறையில் உள்ளவர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கிட்டும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பிரச்சனை செய்யும் மனுஷாளுக்கு அர்ச்சனை உதவாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க பேச்சி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு கனிவாக செயல்பட வேண்டிய நல்ல நாள். பொதுவாகவே மருத்துவத்துறையில் உள்ளவர்களுக்கு, மருந்து கடை வச்சுக்கிறவங்களுக்கு வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய சூழல் அதிகரிக்கும். ஜோதிடம், ஆன்மீகம் சார்ந்த துறைகளில் உள்ளவர்களுக்கு, சித்த மருத்துவத்துறையில் உள்ளவர்களுக்கு மெத்த பெயர் என்று சொல்லக்கூடிய நல்ல பெயர் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நொறுங்க தின்றால் நூறு வயசு என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க காவல்பட்டி காளி தேவியை வழிபாடு செய்வதும் நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு கண்ணியங்கள் சேரக்கூடிய நல்ல நாள். அதாவது கண்ணியங்களும் புண்ணியங்களும் கச்சிதமாக சேரக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமைது. ஜீவன ஸ்தானாதிபதி சூரிய பகவான் சாதகமாக இருக்கிறதுனால அதிகாரமான பதவி கிடைக்கக்கூடியது, அதற்கு மேலான உதவி கிடைக்கக்கூடியது, அரசியல் ஆசை நிறைவேறக்கூடிய நல் வாய்ப்புகள் உதயமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இதயத்தில் நல்ல விஷயங்களை உதயமாக்க முயற்சி செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க பிள்ளையார் பட்டி பிள்ளையாரை வழிபாடு செய்வது நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு வியாபார அபிவிருத்தி கிடைக்கக்கூடிய நாள். அதாவது வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு சாதாரண பருப்பு விற்பனையாக இருந்தாலும் சரி, காலில் அணியக்கூடிய செருப்பு விற்பனையாக இருந்தாலும் சரி, அதில் மிகப்பெரிய சிறப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் அதிகரிக்கும். பொதுவாகவே உள்ளூரில் தொழில் பண்ணக்கூடிய, வியாபாரம் பண்ணக்கூடிய ஒரு சில பேர் உலகம் முழுவதும் வியாபாரம் பண்ணக்கூடிய வாய்ப்புகளை சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வெளி நபர் தொடர்பான அறிமுக விஷயங்களில் கவனம் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க சுவாமி ரத்தனேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு வாழ்வியல் யோகம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது ஜென்ம ராசிக்கு வாகன ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால ஆடம்பர வாகனம் வாங்கக்கூடிய ஆசைகள் பலிதமாகும். டிராவல் சம்பந்தப்பட்ட தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு புதிய வாகனம் அல்லது பெரிய வாகனம் வாங்கக்கூடிய ஆசைகள் பலிதமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வேகத்துக்கு தகுந்த விவேகத்தை பயன்படுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க சுந்தர விநாயகர வழிபாடு செய்வதும் நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு செல்வங்கள் சேரக்கூடிய நாள். அதாவது கடந்த காலங்களில் இது நாள் வரையில் உருண்டு பிறண்டாலும் கிடைக்காத செல்வம் இன்று கிடைக்கக்கூடிய நன்றான நாளாக இன்றைய நாள் ஆரம்பமாகுது. விஞ்ஞானத்துறையில் உள்ளவங்க மெஞ்ஞானத்தின் அனுகூலத்தின் காரணமாக புதிய சாதனைகளை நிகழ்த்த முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நிறைகுடம் தழும்பாது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க மங்களநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது.
மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு தகுதிகள் மிகுதியாக கூடிய நல்ல நாள். ஜென்ம ராசிக்கு பஞ்சமாதிபதி சந்திர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால நீண்ட நாளாக புத்தர பேறு இல்லாத பாக்கியவதிகளுக்கு புத்தர பேறு கிடைக்கும். ஏற்கனவே புத்தர பேறு இருந்து பிள்ளைகள் வகையில் இருக்கக்கூடிய தொல்லைகள் ஓரளவு குறையும். சொந்த தொழில் செய்கிறவங்க எந்த தொழிலாக இருந்தாலும் ஏற்றங்களை சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஏழை எளியோரின் நட்புகளை அலட்சியம் செய்யாமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க ராமநாத சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய ராஜயோகம் நிகழ்ச்சியில இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் ஒரே ராசியை சேர்ந்த எல்லோருக்குமே கிரக நிலைகள் ஒரே மாதிரி இருக்காது, இருக்கவும் முடியாது. அதனால் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தையும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தையும் வளம் காணாதவங்க, கோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து, அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr K. Ram.